சர்க்கரை நோய் வந்தவர்களுக்கு ஒரு உடல்ல ஒரு தளர்ச்சி வரும். அந்த தளர்ச்சியை போக்குகிற ஆற்றல் எந்த கீரைக்கு இருக்குதுன்னா, இந்த வெந்தயத்தை இந்த மாதிரி சைனஸ் தொல்லை உள்ளவர்களெல்லாம் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தணும். சூடான தண்ணீரில் டீ காப்பி சாப்பிடுவது போல அந்த வெந்தய சூரணத்தை எடுத்துக்கொண்டால் சர்க்கரை வியாதியை நிச்சயமாக கட்டுப்படுத்தலாம். சுடு தண்ணீரில் விரைந்து கரைந்து ஒரு வகையான ஜெல்லி போன்ற ஒரு குழகுழப்பான தன்மையை தரும். அந்த குழகுழப்பான அந்த நார்ச்சத்து தான் குடல் கொழுப்பு சத்தையும் இனிப்பு சத்தையும் வேகமாக உறிஞ்சுவதை குறைக்கிறது. இந்த மருந்துகளெல்லாம் நான் வெளிப்படையாக சொல்லுவதற்கு ஒரே ஒரு காரணம்தான். நானும் என்னுடைய அறுபது வயது வரையில் இந்த மருத்துவத்தை பற்றி வெளியே பேசாமல் மறைத்து மறைத்து தான் வைத்திருந்தேன். அறுபது வயதுக்கு அப்புறம் தான் எனக்கே அறிவு வந்தது என்று சொல்ல வேண்டும். இந்த மூலிகைகளை எல்லாம் கையாளுவதனால எந்த பின்விளைவும் பக்க விளைவும் எதிர் விளைவும் வரவே வராது. இவைகளெல்லாம் கீரைகள், பயப்படாமல் சாப்பிடலாம். உலக தமிழ் அறிவாளிகளே, நான் ராசிபுரம் பக்கத்தில் பட்டணம் என்கின்ற ஒரு கிராமத்திலே ஒரு நாள் நீரிழிவுக்கு உரிய மூலிகைகளை பற்றி பேசிய செய்தி மக்களிடத்திலே பெரிய வரவேற்பு பெற்றிருப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த பேசிய செய்தியில் அது தொடர்பான பல சந்தேகங்களையும் எழுப்பியிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் பொதுவான பதிலாக சிலவற்றை நான் சொல்ல விரும்புகிறேன். பொதுவாக ஃபெனுக்ரீக் என்று அழைக்கப்படுகிற வெந்தயம் இருக்கிறதே, இந்த வெந்தயம் ஒரு குளிர்ச்சியான உணவாகும். நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு சளி சம்பந்தமான, ஈழை சம்பந்தமான அல்லது பீனிசம் சம்பந்தமான நோய் இருக்குமானால் அவர்கள் இந்த வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் போது சில கவனங்களை பின்பற்ற வேண்டும். உதாரணமாக நான் பேசும்போது குறிப்பிட்டிருந்தேன், வெந்தயத்தை வெந்நீரில் சாப்பிடுங்கள் என்று சொல்லியிருந்தேன். பொதுவாக அந்த வெந்தயத்தில் இருக்கிற இரண்டு நார்ச்சத்துக்கள், கரையும் நார்ச்சத்து, கரையா நார்ச்சத்து என்ற இரண்டு நார்ச்சத்துக்களும் சுடு தண்ணீரில் விரைந்து கரைந்து ஒரு வகையான ஜெல்லி போன்ற ஒரு குழகுழப்பான தன்மையை தரும். அந்த குழகுழப்பான அந்த நார்ச்சத்து தான் குடல் கொழுப்பு சத்தையும் இனிப்பு சத்தையும் வேகமாக உறிஞ்சுவதை குறைக்கிறது.
அப்படின்னா கொழுப்பு சத்தையும் சர்க்கரை சத்தையும் உறிஞ்சுவதை அது தடுத்து விடுவதில்லை. அது அதிகமாக உறிஞ்சப்படாமல் அதற்கு ஒரு தடுப்பு சுவராக, கூடுதல் தடுப்பாக இருந்து இந்த சர்க்கரை சத்தையும் கொழுப்பு சத்தையும் குடல் உறிஞ்சுகிற வேகத்தை குறைக்கிறது அல்லது குடல் உறிஞ்சுகிற அளவை குறைக்கிறது. அதனால் என்ன ஆகும்னா, சர்க்கரை இரத்தத்தில் அதிகமாக உள்ளவர்களும் கொழுப்பு சத்து ஹைப்பர் கிளைசீமியா என்கின்ற சர்க்கரை சத்து கூடுதல், ஹைப்பர் லிபிடெர்மியா என்று சொல்லுகிற கொழுப்பு சத்து கூடுதல், இந்த இரண்டுக்கும் ஒரு கட்டுப்பாட்டை, அந்த இரண்டையும் கட்டுப்படுத்துகிற ஒரு உயர்ந்த மருந்தாக வெந்தயம் நிச்சயமாக பலன் தரும். நான் சொல்லுவது சித்தர்கள் சொன்னதை பொறுத்து மட்டுமல்ல, நவீன அறிவுகள் அறிவியல் ஆய்வுகள் சொல்லியிருப்பதையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். நீங்கள் ஃபெனுக்ரீக் என்ற தலைப்பிலே போய் பார்த்தால் கூகுளில் அந்த வெந்தயத்தினுடைய பண்புகள் என்று ஏராளமாக போட்டிருப்பார்கள். சித்தர்கள் சொன்னதையே தான் அவர்கள் திருப்பி சொல்லியிருக்கிறார்கள் என்பதனால் தான் நான் சித்தர் பாடல்களோடு அவற்றை பற்றி சொன்னேன். அந்த பீனிசம் உள்ளவர்களாக இருந்தால் அல்லது கபக்கூறு உடலில் அதிகம் உள்ளவர்களாக இருந்தால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு டீ காஃபிக்கு எவ்வளவு சூடு இருக்கிறதோ அந்த அளவுக்கு சூடான தண்ணீரில் அந்த வெந்தயத்தினுடைய அரைத்து சூரணமாக செய்யப்பட்டிருக்கிற அந்த சூரணத்தை அந்த தண்ணீரில் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு சேர்த்து, வெந்நீரில் சேர்த்து அதை கலக்கி ஒரு சிறிது நேரம் வைத்திருந்தால் அல்லது அதை குடிக்கிற பதம் வருகிற வரையில் வைத்திருந்தால் அது தள தளவென்று ஒரு ஜெல் போல மாறி இருப்பதை நீங்கள் உணர முடியும். உடனே ஒரே அடி அப்படியே ஜெல் ஜெல் மாதிரி ஆகிடும்னு நினைக்க வேணாம். கொஞ்சம் அந்த தண்ணீர் தன்மை மாதிரி கொஞ்சம் அது கெட்டித்தன்மை அடைந்திருப்பதை நீங்கள் உணர முடியும். அதுதான் அதில் இருக்கிற ஃபைபர் தயாராக இருக்கிறது என்பதை நாம் அறிவதற்கு வழி. அப்படி சூடான தண்ணீரில் டீ காப்பி சாப்பிடுவது போல அந்த வெந்தய சூரணத்தை எடுத்துக்கொண்டால் சர்க்கரை வியாதியை நிச்சயமாக கட்டுப்படுத்தலாம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இதை எவ்வளவு நாளைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், எத்தனை முறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஐயமெல்லாம் வருகிறது. பொதுவாக எத்தனை வேளை உணவு எடுத்துக்கொள்கிறோமோ அத்தனை வேளை உணவுக்கு முன் இதை எடுத்துக்கொள்வது சிறந்தது. இது என்ன ஒன்றும் இல்லை, அந்த வெந்தய சூரணமாக இருந்தால் அது ஒரு தேக்கரண்டி எடுத்து சாப்பிட போகிறோம். அல்லது முளைக்கட்டிய வெந்தயம் அப்படியே குளிர்சாதன பெட்டியில் வைத்திருந்தால் அந்த வெந்தயத்தை அப்படியே எடுத்து சாப்பிட போகிறோம். ஒருவர் வந்து சொன்னார், அந்த வெந்தயத்தை சாப்பிட்டேனையா, நீங்கள் சொன்னது போல் இனிப்பாக இருக்கிறது என்று சொன்னார். அதுதான் அதில் அதிசயமே. இந்த முளைக்கட்டிய வெந்தயம் இனிப்பாக இருக்கும், அது இனிப்பு நோயை மாய்க்கும். ஆச்சரியம்.
அப்போது அந்த வெந்தயத்தை உணவுக்கு முன்னர், எவ்வளவு நேரம் உணவுக்கு முன்னர், பத்து நிமிடம் முன்னர் எடுத்துக்கிட்டாலே போகிறோம். இன்னும் கொஞ்சம் முன்னே சாப்பிட்டா ஒன்றும் கெடுதி இல்லை, அல்லது ஜஸ்ட் சாப்பிடுவதற்கு ஒரு சில மணித்துளிகள் முன்னாடி எடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை. என்னென்னா அது முதல்ல உணவுக்கு முன்னாடி போய் இந்த குடலினுடைய உள்பரப்பில் அது அப்படியே ஒரு அடுக்காக பூசிக்கொள்ள வேண்டும். அதற்கு டைம் கொடுக்குறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்போது அந்த வெந்தயத்தை இந்த மாதிரி சைனஸ் தொல்லை உள்ளவர்களெல்லாம் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தணும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, இது ஒரு நல்ல விஷயம், ஐயோ அது வெந்தயத்தை சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வருதுன்னு பொதுவாக சொல்லிவிட்டு விடுவார்கள். இந்த சைடு எஃபெக்ட் அல்ல, அந்த பொருளினுடைய தன்மை அது குளிர்ச்சி பொருந்தியது. குளிர்ச்சி உடல் உள்ளவர்கள் அதற்கேற்றாற் போல் அதை பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து பலருக்கு நான் சொல்ல விரும்புவது என்னென்னா, பல மூலிகைகளை பற்றி நான் சொன்னேன். இன்னும் ஏராளமான மூலிகைகளை சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏறத்தாழ ஒரு இருபத்தி நான்கு மூலிகைகளை அந்த சர்க்கரைக்கு என்று சித்தர்கள் சொல்லியிருக்கிற மூலிகைகள். இதுவரையில் மக்கள் அதை பற்றியெல்லாம் பேசியதும் இல்லை, சொல்லியதும் இல்லை, கேட்டதும் இல்லை. அந்த சித்தர் இலக்கியத்தில் இருந்த ஈடுபாட்டினாலே அதற்குள்ளே போய் அவைகளை பற்றியெல்லாம் ஒரு ஐம்பது ஆண்டுகளாக ஆராய்ந்து ஆராய்ந்து அவைகளை தெரிந்து கொண்டதோடு இல்லாமல், ஒரு சயின்டிஸ்ட் என்பதனால ஒரு ஒரு டாக்டரேட் ஹோல்டர், ஒரு பிஹெச்டி ஹோல்டர், அதுவும் உயிர் வேதியியல்லையும் மருத்துவ இயல்லையும் ஆய்வு செய்தவர் என்ற காரணத்தினால அந்த சித்த மருத்துவத்தை பாரம்பரியமாக என்னுடைய தாய் தந்தையர்கள் எனக்கு கொடுத்த பொக்கிஷமாக, என்னுடைய மூதாதையர்கள் எனக்கு கொடுத்த பொக்கிஷமாக வந்த அந்த மருத்துவ ஞானத்தை நவீன அறிவியலோடு ஒப்பிட்டு பார்க்கிற ஒரு வாய்ப்பை அந்த சித்தர்கள் எனக்கு அளித்திருக்கிறார்கள். அப்படி ஒப்பிட்டு பார்த்து அது எப்படியெல்லாம் வேலை செய்கிறது என்பதைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். குறிப்பாக அந்த வெந்தயத்தை எடுத்துக்கொள்கிற போது நீங்கள் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. சிலர் லோ Sugar ஆகிவிடுமா என்று பயப்படுகிறார்கள். லோ Sugar ஒரு காலும் ஆகாது. என்ன செய்ய வேண்டும்? இந்த வெந்தயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது நான் சொன்ன பாருங்க அந்த பல மூலிகைகள், அதிலே ஒவ்வொரு மூலிகையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த மூலிகைகள் எல்லாம் சேர்த்து ஒரு மருந்தாக செய்து, நானே அதை Sugar கான் என்று ஒரு மருந்தாக செய்திருக்கிறேன். அந்த மூலிகைகள் எல்லாம் என்ன, பொதுமக்களுக்கு பல நேரங்களில் இந்த மூலிகைகள் எல்லாம் ஒரு நேர ஒரு சேர கிடைப்பது கடினம். மருந்து கடைகளிலே இருந்து இவைகளையும் பெற முடிவதில்லை, பல மூலிகைகள் கிடைப்பதில்லை. ஆனால் நான் சொல்லுகிற செய்தி மக்களுக்கு உண்மைதான் என்று நிரூபிக்கப்பட வேண்டுமானால் அந்த மருந்துகளும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அந்த உந்துதலிலே அந்த சர்க்கரைக்கு உரிய பல்வேறு மூலிகைகளை சேர்த்து மருந்துகளும் நான் உருவாக்கியிருக்கிறேன். இந்த மருந்துகளெல்லாம் நான் வெளிப்படையாக சொல்லுவதற்கு ஒரே ஒரு காரணம்தான். நானும் என்னுடைய அறுபது வயது வரையில் இந்த மருத்துவத்தை பற்றி வெளியே பேசாமல் மறைத்து மறைத்து தான் வைத்திருந்தேன். அறுபது வயதுக்கு அப்புறம் தான் எனக்கே அறிவு வந்தது என்று சொல்ல வேண்டும். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு சேகரித்து கற்ற இந்த ஞானம் என்னோடு போய்விடக்கூடாது. ஏன்னா தமிழ் சமூகம் உலகுக்கு தந்திருக்கிற ஒரு அரிய மருத்துவ கல்வி இது, மருத்துவ ஞானம் இது. இது உலகம் பூரா இருக்கிற தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டும். இதை நானே மறைச்சி வச்சுட்டு என்னோட போயிடக்கூடாது என்பதற்காக இவைகளை பற்றி நான் பேச ஆரம்பித்தேன். அப்படி தொடர்ந்து இந்த ஏறத்தாழ அறுபது வயதிலிருந்து எழுபது வயது வரையில் இந்த பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து இவைகளை பற்றி மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நிறைய மக்கள் பலனடைகிறார்கள். அது மகிழ்ச்சி மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே நேரத்தில் பல மக்கள், ஐயா இதை எங்களால் செய்ய முடியவில்லை, இதை நீங்கள் எங்களுக்கு தயாரித்து கொடுக்க முடியுமா என்று கேட்கிற போது அவர்களுக்கு இவைகளை கிடைக்கச் செய்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மூலிகைகளை எல்லாம் கையாளுவதனால எந்த பின்விளைவும் பக்க விளைவும் எதிர் விளைவும் வரவே வராது. இவைகளெல்லாம் கீரைகள், பயப்படாமல் சாப்பிடலாம். என்ன ஒரு சொல் மக்கள் மத்தியில் ஒரு பயம். ஏன்னா இப்போ இந்த மேற்கத்திய மருத்துவம் கற்பித்த ஒரு சொல் இது என்னென்னா side effect, anti effect, after effect. இதை சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வருங்களா, லோ Sugar வருங்களா? இந்த பயம் உங்களுக்கு தேவையே இல்லை, ஏன்னா வராது. ஆனால் என்ன செய்ய வேண்டும், நீங்கள் அவ்வப்போது ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது உங்களுக்கு குருதியில் இருக்கிற சர்க்கரையினுடைய அளவை பரிசோதித்து பார்க்க வேண்டும். அப்படி பரிசோதிக்கிற போது அந்த சர்க்கரை சத்து கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது என்றால் நீங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிற பல்வேறு ரசாயன மருந்துகளை, வேதியியல் மருந்துகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க வேண்டும். அவசரப்பட்டு உடனே நான் மூலிகை மருந்து எடுத்துக்கொள்கிறேன், நான் எடுத்துக்கொண்டிருக்கிற வேதியியல் மருந்துகளை நிறுத்திவிட்டேன் என்று நிறுத்தக்கூடாது. ஏன் சொல்கிறேன்? இந்த வேதியியல் மருந்துகள் உடலில் போனால் அது என்ன செய்கிறது, நம்முடைய உடலை அந்த மருந்துகளுக்கு நம்மை அடிமையாக்கி விடுகிறது. அதோடு அன்றி அந்த மருந்துகளெல்லாம் இந்த எந்த நோயோ அந்த நோயை அப்படியே அழுத்தி வைத்து விடுகிறது. நம்ம திடீரென்று அந்த மருந்தை நிறுத்தினால் என்ன ஆகும்? இப்போ சர்க்கரைக்காக எடுத்துக்கொள்கிறோன்னு வைத்துக்கொள்ளுங்களேன், அந்த மருந்துகள் நிறுத்துற உடனே சர்க்கரை உடனே ரத்தத்தில் கூடிடும். அப்போ என்ன சொல்வார்கள், ஒரு ஒரு தவறான அபிப்பிராயம் வந்துடும். நான் சித்த மருந்து எடுத்துக்கொண்டேன், மூலிகை மருந்து எடுத்துக்கொண்டேன், எனக்கு சர்க்கரை கூடிவிட்டது. உண்மையில் அது அல்ல, இந்த வேதியியல் மருந்தால் கூடலை, இந்த சித்த மருந்தால் கூடலை, மூலிகைகளால் கூடலை, எடுத்துக்கொண்டிருந்த ரசாயன மருந்துகளை நிறுத்தியதுனாலே இவர்கள் இப்பொழுது புதிதாக எடுத்துக்கொள்கிற மூலிகையெல்லாம் உடலில் போய் சேர்ந்து வேலை செய்வதற்குள்ளான இடைப்பட்ட காலத்தில் சர்க்கரை கூடிவிட்டது. உடனே பயந்து விடுவார்கள். அதனால் அந்த பயம் உங்களுக்கு தேவையில்லை. இருந்தாலும் என்ன பண்ணணும், சர்க்கரையை பரிசோதித்து பார்த்து கொண்டே படிப்படியாக நீங்கள் தேவையற்ற ரசாயனங்களை உடலில் சேர்ப்பதை தவிர்த்து விட்டு மூலிகைகளையும் உடற்பயிற்சிகளையும் உணவு நெறிகளையும், அது ரொம்ப முக்கியம். நீரிழிவுக்கு மிக முக்கியமான ஒரு பகுதி எதுன்னா உணவு. உணவில் ரொம்ப பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம், இந்த அரிசி உணவு தான் சர்க்கரை சத்தை கூட்டுது, கோதுமை உணவு சர்க்கரை சத்தை கூட்டுறது இல்லைன்னு சொல்லி. நான் அதை பேசும்போது கூட ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட அதை பற்றி, குளூட்டன் என்று ஒரு பொருள் அந்த கோதுமையில் இருக்கிறது, அது இலியாக் டிசீஸ் என்று ஒரு நோயை உண்டாக்குகிறது என்றெல்லாம் இன்றைக்கு நிறைய அறிவியல் கண்டுபிடிப்பு வந்திருக்கிறது. இப்போ கோதுமைக்கும் அரிசிக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தோன்னா, கார்போஹைட்ரேட் வெறும் ரெண்டு விழுக்காடு தான். அதாவது நான்கு சப்பாத்தி சாப்பிடுவதும் மூன்று தோசை சாப்பிடுவதும் ஒன்று தான். அப்போ அதுக்கு நான் பயப்பட வேண்டியதில்லை. என்ன செய்யணும்னா, அந்த அரிசியை மட்டும் பாலிஷ் பண்ணாமல், அந்த அரிசியில் வெறும் மாவுச்சத்து மட்டும் இருக்கும்படி இல்லாமல், அதில் இருக்கிற மற்ற சத்துக்கள் எல்லாம் இருக்கும்படி அதை தோலை உரித்து உமி நீக்கிய கைக்குத்தல் அரிசின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அரிசி இருந்தால் என்ன சொல்லப்போனால் கோதுமையை விட அரிசி மிகச்சிறந்தது. ஆனால் நம்முடைய பாரம்பரிய உணவு எதுன்னா சிறுதானியங்கள். இந்த குதிரைவாலி, சாமை, திணை, கேழ்வரகு, பனிவரகு, இது போன்ற சிறுதானியங்கள் மிகச்சிறந்த உணவு. குறிப்பாக இப்போ ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ சர்க்கரை நோயின்னு வச்சுக்கோங்க. சர்க்கரை நோய்க்கு நீங்கள் குதிரைவாலியை சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன். குதிரைவாலியும் அரிசியும் கிட்டத்தட்ட ஒரே நிறம், வெள்ளையாக இருக்கும். ஆனால் குதிரைவாலி அளவில் நொய் அரிசி போல் சின்னதாக இருக்கும், அவ்வளவுதான். இந்த குதிரைவாலி அரிசியை கொண்டு வந்து நாம் சாதம் செய்வதைப் போல அதை வேக வைத்து எடுத்துக்கொண்டு அதனோட சாம்பார் சேர்த்து சாப்பிட்லாம், ரசம் சேர்த்து சாப்பிட்லாம், மோர் சேர்த்து சாப்பிட்லாம். அது கூட நிறைய கீரைகள், நிறைய மேல்பரப்பிலே விளைந்த வேரிலே விளையாத கறிகள், என்ன பீன்ஸு, அவரைக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், இது மாதிரி காய்கள், இந்த காய்கறிகளை நிறையவும், கீரை, கீரையிலே பொதுவாக இந்த சிறுகீரை, அரைக்கீரை, இளங்கீரை. அந்த இளங்கீரை ஒரு மிகச்சிறந்த கீரை. நிறைய பேருக்கு அது தெரிவதில்லை. சர்க்கரை நோய் வந்தவர்களுக்கு ஒரு உடலில் ஒரு தளர்ச்சி வரும். அந்த தளர்ச்சியை போக்குகிற ஆற்றல் எந்த கீரைக்கு இருக்குதுன்னா இளங்கீரை. ரொம்ப அழகாக நம்ம தேரையர் சொல்லுவார், இளங்கீரை நாவுக்கு இதமாம், இளங்கீரை நாவுக்கு இதமாம், கிளம்பு சுரகாசம் போக்கும், தொடர்பசி உண்டாக்கும், பிரகாசமாய் எடுத்து பேசு. இளங்கீரை என்பது இந்த முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. அந்த முளைக்கீரை இருக்க அது தளர்ந்தவர்க்கும் பாலர்க்கும் தக்க வயதோர்க்கும், அது எப்படி அவ்வளோ அழகாக தேரையர் சொல்கிறார் பாருங்க. தள இந்த இளைஞர்கள், சிறுவர்கள், முதியவர்கள், இந்த ரெண்டு பேருக்குமே அந்த முளைக்கீரை இருக்க அந்த முளைக்கீரை வந்து உடம்புக்கு அவ்வளவு நல்லது. தளர்ந்தவர்க்கும் பாலர்க்கும் தக்க வயதோர்க்கும், தளர்ந்தவர் நோய்வாய்ப்பட்டு அல்லது இந்த மாதிரி சர்க்கரை நோய்கள்னாலே உடல் நரம்பு தசைகள் தளர்ச்சி உற்றவர்கள், தளர்ந்தவர்க்கும் பாலர்க்கும், இந்த உடல் வளர்கிற பருவத்தில் இருக்கிறவர்கள், அந்த வளர்ச்சிக்கு வேண்டிய சத்துக்கள் எல்லாம் அடங்கி இருக்கிற கீரை இளங்கீரை. தளர்ந்தவர்க்கும் பாலர்க்கும் தக்க வயதோர்க்கும், இந்த பருவத்தில் இருப்பவர்கள், இல்லற இன்பத்தை நன்றாக தூக்கிற இளம் வயதில் இருப்பவர்களுக்கும் அந்த உடலுக்கு வேண்டிய வலுவை பலத்தை கொடுக்கிற ஒரு ஆற்றல் அந்த இளங்கீரைக்கு இருக்கிறது. இப்போ எந்த கீரையை பற்றி இப்படி சிறப்பாக யாரும் பேசுனதில்லை, தேரையர் மட்டும்தான் சொல்கிறார். தளர்ந்தவர்க்கும் பாலர்க்கும் தக்க வயதோர்க்கும் இளம் கீரை நாவிற்கு இதமாம். நாவுக்கு சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். நாவிற்கு இதமாம் கிளம்பு சுரகாசம் போக்கும் தொடர் பசி உண்டாக்கும் பிரகாசமாய் எடுத்து பேசு. இதை பற்றி பிரகாசமாக சொல்லு, எல்லாருக்கும் சொல்லு, எல்லாரும் சாப்பிட்டோம், இந்த உடம்புக்கு அவ்வளவு நல்லது. இதில் என்னென்ன கிடைக்கும்? நரம்புக்கு பலம் கிடைக்கும், தசைக்கு பலம் கிடைக்கும், குருதிக்கு பலம் கிடைக்கும், எலும்புக்கு பலம் கிடைக்கும். ஏன்னா அவ்வளவு மினரல் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற ஒரு கீரை இந்த இளங்கீரை. ஆனால் நிறைய இப்பொழுதெல்லாம் என்ன பண்ணுகிறார்கள், பூச்சி மருந்தை ஏராளமாக போட்டு அந்த கீரை பறிக்கிற அன்றைக்கு கூட அதை பூச்சி மருந்திலே தோய வைத்து எடுக்கிறார்கள். அதுதான் ஒரு கொடுமை. என்ன பண்ணணும், இந்த கீரைகளை கொண்டு வந்து நன்றாக பல முறை தண்ணீரிலே கழுவி விட வேண்டும். அது கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணீரிலே கூட கழுவுவது நல்லது. ஏன்னா அவ்வளவு பூச்சி மருந்து. நம்ம என்ன பண்ணணும், அதான் கீரைகளில் பூச்சி மருந்து அடிக்காத கீரை எப்படி கண்டுபிடிப்பதுன்னா, இந்த கீரைகளிலே ஓட்டை இருக்கும், இந்த பூச்சி தின்று இருக்கும். இந்த பூச்சி தின்று இருக்கிற கீரை என்றால் அதில் பூச்சி மருந்து குறைவாக இருக்கிற கீரை என்று பொருள். அந்த கீரையை நாம் என்ன பண்ணுவோம், ஒதுக்கிடுவோம், ஐயோ அதை பூச்சி கடிச்சிருக்குன்னு தூக்கி போட்டுருவோம். ஆனால் உண்மையில் பார்த்தா அந்த கீரை தான் விஷம் இல்லாத கீரை. அந்த கீரையை கொண்டு வந்து நாம் சாப்பிடுவது மிகவும் நல்லது. அப்போது நீரிழிவு பிணி உள்ளவர்களுக்கு அந்த நியூரோபதின்னு சொல்லுவாங்க, டயபெட்டிக் நியூரோபதி. அந்த நீரிழிவுனாலே நரம்புகள் முடிச்சுகளிலே எல்லாம் ஒரு வகையான தொந்தரவு ஏற்படுகிற ஒரு நோய். அந்த நோய்களையெல்லாம் தடுப்பதற்கும் குறைப்பதற்கும் மிகச்சிறந்த உணவு எதுன்னு சொன்னோன்னா இளங்கீரை. அது கிடைக்காத பொருள் இல்லை, இளங்கீரையை நாம் கையாளலாம். சர்க்கரை நோய் வந்தவர்களுக்கு ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த உணவில் சிறுதானியங்களை சேர்த்துக்கொள்ள வேண்டும். சிறுதானியத்தில் குதிரைவாலி பற்றி சொன்னேன். இந்த குதிரைவாலி இட்லி செய்யலாம். தெரியாதனால தான் நாம் என்ன பண்ணுறோம், ஏதோ அரிசி சோறும் கோதுமை சாப்பாடும் தான் உலகத்திலே சிறந்த சாப்பாடு, ரொம்ப ருசியான சாப்பாடு என்று நம்ம நினைத்து கொண்டு இருக்கிறோம். உண்மையிலே வகை வகையான ருசியான உணவுகளை எல்லாம் இந்த சிறுதானியத்திலே செய்யலாம்.